நற்செய்தி வாசகம் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறைவசனங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர்ப்பகுதிக்குள் சென்றார் அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார் தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார் அவருடைய மகளை பிடித்திருந்தது அவர் ஒரு கிரேக்க பெண் சிறிய சேர்ந்தவர் அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டி விடுமாறு அவரை வேண்டினார் இயேசு அவரை பார்த்து முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும் பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார் அதற்கு அப்பன் ஆமையா ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார் அப்பொழுது ஈசாவிரிடம் நீர் இப்படிச் சொன்னதால் போகலாம் பேய் உ மகளை விட்டு நீங்கிற்று என்றார் அப்பன் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார் இது கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்